சுவிசேஷம் அறிவித்தல் என்று சொல்லி தான் நாம் பார்க்கிறோமே தவிர சபைகளிலே சுவிசேஷத்தை போதிக்க வேண்டும். எல்லா போதனைகளும் சுவிசேஷத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பது வேத சத்தியத்தின் புறமா வேத சத்தியத்தின்படி கர்த்தர் தந்திருக்கிற ஒரு நியமம். இதில் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவராக அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை சொன்னாருன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? நம்ம யோசிச்சோம், ஏன் இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா இதை சொல்ல வேண்டியிருக்கு. சுவிசேஷம் என்ன? இயேசுவானவர் வந்தார், நமக்காக பாடுபட்டார், சிலுவையிலே அரைத்து அடைய அடையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தினார் எழுந்தார், பரத்துக்கு ஏறி போனார், திரும்ப அவர் வரப்போகிறார்,
அரமண்டா மரித்தார். மூன்றாம் நாள் மரித்தோரையும் உயிருள்ளோரையும் நியாயம் தீர்க்க திரும்ப வரப்போகிறார்.
நியாயம் தீர்க்க அவர் திரும்ப வருவார். இந்த இது வந்து பூரண சுவிசேஷம். அருமையான சால்வேஷன் டிவி நேயர்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இந்த நிகழ்ச்சியிலே ஆதி அப்போஸ்தல திருச்சபையிலே அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள், அதை எழுதி எப்படி போதித்தார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். இதிலே பேதுருவானவர் அப்போஸ்தல நடவடிக்கைகளை எழுதின நிருபத்தில் அநேக இடங்களிலே அவர் கிட்டத்தட்ட ஐந்து இடத்துல ஐந்து இடத்துல அவர் பேசிக்கொண்டு வருவதை நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து உடனடியாக நாம் அவருடைய கடிதங்களுக்கு நாம் போயிருக்கிறோம். ஒன்று பேதுரு, இரண்டு பேதுரு, இந்த கடிதங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் இப்பொழுது வந்து நாம் இரண்டு பேதுரு பேதுரு எழுதின இரண்டாவது நிருபத்துக்கு வந்து விட்டோம். நிறைய நேரம் எடுத்திருக்கோம். ஆனால் இது ரொம்ப அவசியமானது இல்லைங்களா? எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? இது ரொம்ப அவசியமான ஒரு போதனை. ஏன்னா சுவிசேஷம் அறிவித்தல் என்று சொல்லி தான் நாம் பார்க்கிறோமே தவிர சபைகளிலே சுவிசேஷத்தை போதிக்க வேண்டும். எல்லா போதனைகளும் சுவிசேஷத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பது வேத சத்தியத்தின் புறமா வேத சத்தியத்தின்படி கர்த்தர் தந்திருக்கிற ஒரு நியமம். ஏனென்றால் சபையிலே சுவிசேஷம் இல்லாமல் நாம் அடித்தளம் போட முடியாது. ஏனென்றால் சுவிசேஷம் தான் அடித்தளம். இந்த நாளில் பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் அவருடைய முதலாவது அதிகாரம், நம்ம வந்து பன்னிரெண்டாவது வசனத்திலேருந்து சரி கிட்டத்தட்ட பத்தாவது வசனத்துலேருந்து ஆகையால் சகோதரர்னு பார்த்துட்டு வர்றோம். நம்ம இது வரைக்கும் பதினெட்டாவது வசனம் வரைக்கும் பார்த்துருக்கோம். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஓராவது வசனத்துக்கு நாம் வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோடு கூட இந்த நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை தந்த அருமையான போதகர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். பாஸ்டர் எல் சாமுவேல் அவர்கள் உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் State Bank of Bikaner and Jaipur அதில் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கீங்க.
மாரநாதா பிரேயர் ஃபெலோஷிப் சர்ச்சில் வந்து ஒரு முக்கிய போதகராக அயனாவரம் பகுதியில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் சபையோடு கூட ஐக்கியப்படுவதற்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். ரொம்ப அழகாக நடத்துகிறீங்க. கர்த்தருக்கு சோத்திரம். நீங்கள் உங்களுடைய அநேக வேத சத்தியங்களை நீங்கள் மனதார சொல்லும்படியாக உங்களை அழைக்கிறேன். போகலாமா? சரி, பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? ஒன்று ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளையுடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
இது ஒரு முக்கியமான பகுதி. அதாவது வேத சத்தியம் எவ்வளவு அடித்தளமானது என்பதை பேதுருவானவர், அதாவது இயேசு கிறிஸ்துவோடு கூட மூன்றரை வருடங்கள் கூட இருந்து இவர்கள் கல்லாதவர்களும் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் அவருடைய பேசக்கூடிய தைரியத்தையும் பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், வேத வசனத்திலே எல்லாம் கட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறார். இதை முன்பதாக நான் பார்த்து கொண்டு வந்தது கொஞ்சம் நான் ரிவைஸ் பண்ணிடுறேன், அதை திரும்ப சொல்ல வரேன். என்ன சொல்கிறார்? நான் பத்தாவது வசனத்திலேருந்து, அதாவது ஒன்று ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் கடைசி காலத்தை கடைசி காலத்தில் நித்தியத்திற்கு ஆயத்தப்பட எச்சரிக்கைங்கிற ஒரு எச்சரிப்பை கொடுக்குறார். இது வந்து எஸ்கட்டாலஜிக்கல் வார்னிங், அதாவது கடைசி காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பத்து பதினோராவது வசனத்தில் சொல்றாரு. திரும்ப தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பனிரெண்டு முதல் பதினைந்து வசனங்கள்ல சொல்றாரு. ஏன்னா அவருடைய கடைசி நாட்கள்ல இருக்கிறார். அவர் ரொம்ப நல்லா அழகா சொல்றாரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடுகிற நேரிடும் என்று அறிந்து. ஆக அவருடைய இறப்பு அவருடைய கண்களுக்கு முன்பதாக தெரிகிறது. ஆண்டவர் வந்து இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் அவர் எப்படி மரித்து போவார் என்று சொல்லி எழுதப்பட்டு அவருடைய வயசான நாட்கள் இந்த கடைசி நாட்கள்ல இருந்து எழுதுகிறார். His personal warning, eschatological warning வருது, இது பர்சனல் வார்னிங். அவருடைய ஹோம் காலிங், அவர் வந்து வீட்டுக்கு அழைத்து போவது ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றார், இது இதனுடைய அடிப்படையில் என்ன சொல்றார் என்றால் historical truth, the truth of the eye witness, நாங்கள் நேரடியாக பார்த்தோம் என்று சொல்கிறார். ஒன்று இரண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனத்தில். இதில் பார்த்தீங்களா ஒரு இடத்துல நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவராக அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை சொன்னாருன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? நம்ம யோசிச்சோம், ஏன் இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா இதை சொல்ல வேண்டியிருக்கு. நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவர்களாக அல்ல. தந்திரமான கட்டுக்கதை என்ன சொல்ல வர்றாரு இந்த இடத்துல? ஏன் சொல்லுறாரு?
இது எல்லாம் இது அப்படிங்கிறாரு. ஏன் இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா அந்த இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கிறது? என்ன
அப்பவே கள்ள உபதேசங்கள்.
கள்ள உபதேசங்கள் அன்றைக்கே பரப்பப்பட்டிருந்தது.
கள்ள உபதேசம் அப்படியே பரப்பப்பட்டிருக்கிறது. அதே தானா? ஓ, ஞான மார்க்கம் ஞாஸ்டிசத்துல வந்து நிறைய கள்ள உபதேசங்கள், அதாவது ஒரு கற்பனையா எல்லாவற்றையுமே யோசித்து எழுதக்கூடியது.
ஞான மார்க்கம், அது மாதிரி நாஸ்டிசம்.
அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷத்திற்கும் மற்ற எந்த விதமான கலாச்சாரத்திற்கும் மற்ற எந்த விதமான போதனைக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன? இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷம் ஆண்டவரிடத்திலிருந்து வந்தது, பரத்திலிருந்து இறங்கினது. மற்ற எந்தவித போதனைகளும் மனிதர்களிடத்திலிருந்து போகிறது.
ஆமென் ஆமென்.
ரொம்ப வித்தியாசம். மேல இருந்து கீழே வந்தது, இங்க உள்ளதெல்லாம் கீழே இருந்து மேலே போக முயற்சிப்பது. இதுதான் ரொம்ப வித்தியாசம். மனிதர்களுடைய கட்டுக்கதைகள், தந்திரமான கட்டுக்கதைகள். ரொம்ப தந்திரமான கட்டுக்கதைகள்னா என்ன? நீங்க நம்பும்படியாக பேசக்கூடியது. சில பேர்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம புரியாத அளவுக்கு அதை குழப்பிடுறது. அப்போதான் நீ ரொம்ப ஈஸியாக வித்துற முடியும். நீங்கள் எது நீங்கள் இதை கேட்டால் அதை சொல்லி, அதை கேட்டால் இதை சொல்லி ஏதாவது வித்துற வேண்டியது கட்டுக்கதைகள். அப்படி இல்லை, நாங்கள் என்ன செஞ்சோம், யோசித்து நாங்கள் செய்யலை, நாங்கள் இதை வந்து என்ஜினியரிங் பண்ணலை, நாங்களே நாங்கள் நேரடியாக பார்த்தோம். எதை பார்த்தா சொல்கிறாருன்னா, இயேசுவானவர் மறுரூப மலையிலே தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினது சொல்கிறார்.
மறுரூபமலை
நம்ம இதை பற்றி பேசணும் கொஞ்சம். ஏன் இந்த காட்சியை இங்கே வந்து ரொம்ப அவசியமாக சொல்ல வேண்டியது இருக்கிறது? சுவிசேஷத்தை குறித்து பேசும் பொழுது மறுரூப காட்சியை குறித்து அவர் ஏன் பேசுகிறார்? ஏன் பேசுறான்னு கேட்டீங்களா?
அவருடைய வருகையை குறித்து
வருகை குறித்து எப்படி சொல்றீங்க? வருகை குறித்து பேசுறாருன்னு?
நடக்க போற காரியத்தை மோசே, எலியா இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுகிற காரியத்தை இவங்க வந்து கூட இருந்து பாக்குறாங்க.
ஆ, எலியா, ஒரு நிமிஷம். அவங்க என்ன காரியத்தை குறித்து அந்த இடத்துல பேசி கொண்டிருந்தார்களா? லூக்கா எழுதும் போது என்ன சொல்றாரு?
அவருடைய மரணம், அவருடைய
மரணத்தை குறித்து
மரணத்தை குறித்து பேசுறாரு.
மரணத்தை குறித்து
மரணத்துக்கு இன்னொரு வார்த்தை, அந்த வார்த்தை என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்ன வார்த்தையை போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல லூக்கா என்ன எழுதுறாருன்னா, எக்ஸோடஸ்ங்கிறாரு.
எக்ஸோடஸ், அதாவது யாத்திரை,
யாத்திரை.
யாத்திராகமம், அதாவது யாத்திரை அங்க எருசலேமிலே நடக்க போட யாத்திராகமம்.
யாத்திரை
அது ஏன் அந்த எக்ஸோடஸ்ங்கிற வார்த்தையை போட்டாரு? ஏன் அந்த எக்ஸோடஸ்ங்கிற வார்த்தையை போட்டார்? எக்ஸோடஸ்ல அதாவது யாத்திராகமத்துல என்ன முக்கியமான ஒரு கட்டம், என்ன முக்கியமானது ஒன்று?
டென் கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டது.
அதுக்கு முன்னாடி பஸ்கா, அதுக்கு ரெண்டு இடையில நீங்க அங்கேயும் போறீங்க
பஸ்கா.
அங்கிருந்து எகிப்திலிருந்து வெளி
இங்கேயும் போறீங்க. பஸ்கா வந்து முக்கியமானது, அதுக்கு பத்து கட்டளை முக்கியமானது.
ஆடு ஆடு அடிக்கப்பட்டு அந்த ஆடு அடிக்கப்பட்ட ரத்த பலி
என்னங்க, ஆடு அடிக்கப்படுகிறது, ரத்தம் சிந்தப்படுகிறது. வெரி குட், ரொம்ப நல்லது. அது அடிக்கப்பட்ட உடனே பின்பு கிடைத்தது என்ன?
எகிப்திலிருந்து வெளியே வர்றாங்க,
விடுதலை,
வெளி விடுதலை,
விடுதலை விடுதலை.
ஃப்ரீடம்.
மீட்பு, கிருபையாக கொடுக்கப்பட்ட மீட்பு. ஆக அந்த காட்சியை இங்க வந்து ரெண்டு பேரும் பேசுறாங்க. அங்கே ஆடு அடிக்கப்பட்டு அவர்களுக்கு மீட்பு கொடுக்கப்பட்டது போல, இங்கு பலியாடாக இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய இரட்சகர் அடிக்கப்பட்டு நமக்கு மீட்பு.
அதை குறித்து பேசிகிட்டு இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எலியாவை பற்றி சொல்லணும்னா அவர் தீர்க்க தரிசனத்தினுடைய அடையாளமும், மோசே என்றால் அவர் நியாயப்பிரமாணத்தின் அடையாளமும், ஆக தீர்க்க தரிசனமும் நியாயப்பிரமாணமும் மொத்தமாக சேர்ந்து இயேசு கிறிஸ்துவிலே நிறைவேறுகிறது.
இயேசு கிறிஸ்துவில் நிறையா இருக்கு.
ஆமென்.
ஆமென்.
ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நாங்கள் நேரடியாக பார்த்தோம். இன்னொன்று, நீங்கள் வருகை குறித்து பேசும்பொழுது, அதாவது வருகை நீங்கள் உடனே சொன்னீங்க, அது முதலாவது வருகையை குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே, முதலாவது வந்த வருகை குறித்தான்.
ஆமா.
ஆனால் இங்கே முதலாவது வருகை குறித்து அவர் சொல்றாரா, வேற எதை பத்தி சொல்றாரு
இல்ல, இங்க அவர் வந்து இரண்டாம் வருகை குறித்து இரண்டாம் வருகை குறித்து பேசுறாரு.
இங்கே? ஆ சொல்லுங்க, எப்படி?
இல்ல, இப்ப வரப்போகிற ஆண்டவருக்கு ஒரு ரெண்டாம் வருகை குறித்து பேசுறாரு. ஆனா அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, கட்டுக்கதை இல்லை இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா
இங்க இங்க பாருங்க, என்ன, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம்.
அப்ப வந்து இந்த மறுரூப மலையினுடைய காட்சியை அவங்க சொல்லி இயேசு கிறிஸ்து
நாங்க கட்டுக்கதை பேசல, ஏற்கனவே அதை நாங்க கண் கூட பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அதை ரெஃபர் பண்றாரு.
ஓகே, நாங்க அந்த மகிமையை பார்த்துட்டோம், அந்த மகிமை இன்னொரு நாள்ல நம்ம பூரணமா பார்க்க போகிறோம்.
ஆமென்.
இன்னொரு ஒரு காரியம் நான் உங்கள்ட்ட சொன்னேன், கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். அதாவது மார்க் எழுதின சுவிசேஷத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தில் நீங்கள் போக வேண்டாம், நான் பதினே அதுக்கப்புறம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினேழாவது அதிகாரத்தில், அதுக்கப்புறம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரத்தில், இந்த மூன்று இடத்துலையும் மறுரூப காட்சி வருகிறது. இதை உடனே தொடர்ந்து வரக்கூடியது என்ன? இயேசுவானவர் தன்னுடைய ரெண்டாவது வருகை பற்றி பேசுறாரு. என்ன சொல்றாரு? தேவன் மகிமையோடு வரும்பொழுது இங்கே நிற்கிற அநேகர் மரணத்தை காண்பதில் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்றாரு. சில பேர் சொல்றாங்க அது பரிசுத்த ஆவியானவர் என்ன. ஆனா இயேசுவானவர் என்ன சொன்னாரு? நிச்சயமாக இங்கே உள்ளவர்கள் உயிரோடு எழுந்து பார்ப்பார்கள். இயேசுவானவர் திரும்ப வரும்போது அவரோடு உயிரோடு எழுந்து நாம் பார்ப்போம் அவரை. ஆக அந்த மறுரூப மலை காட்சிக்கும் இரண்டாவது வருகைக்கும் ரொம்ப பெரிய சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னு கொண்டு வர்றாரு. இதுதான் இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? இயேசுவானவர் வந்தார், நமக்காக பாடுபட்டார், சிலுவையிலே அரைத்து அடைய அடையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தினார் எழுந்தார், பரத்துக்கு ஏறி போனார், திரும்ப அவர் வரப்போகிறார்,
அரமண்டார், மரித்தார், மூன்றாம் நாள் மரித்தோரையும் உயிருள்ளோரையும் நியாயம் தீர்க்க திரும்ப வரப்போகிறார்.
நியாயம் தீர்க்க அவர் திரும்ப வருவார். இந்த இது வந்து பூரண சுவிசேஷம். அவருடைய நாமத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்புடைய நிச்சயம் ஒன்று, பரிசுத்த ஆவியானுடைய வரம், சபையினுடைய ஐக்கியம், இது எல்லாமே இந்த சுவிசேஷத்துக்குள்ள அடங்குது. இதுக்கு தான் அவர் கொண்டு வர்றாரு. ஆக இது ஹிஸ்டாரிக்கல், ஏதோ கட்டுக்கதை அல்ல, இது ஹிஸ்டாரிக்கல், இது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல்னு சொல்லி இந்த நான்காவது பகுதியில் சொல்றாரு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கடைசி காலத்தினுடைய எச்சரிப்பு மட்டுமல்ல, என்னுடைய சொந்த எச்சரிப்பு மட்டுமல்ல, மூன்றாவதாக இதே தான் நாங்கள் வந்து ஒரு நாளிலே அந்த மறுரூப மலையில பார்த்தோம் என்றது ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று பூர்வமான எச்சரிப்பு மட்டுமல்ல, இது தீர்க்க தரிசனத்தை நிறைவேறுதல் அப்படிங்கிறாரு. இப்போ மறுபடியும் இந்த இந்த பகுதிக்கு போவோம். இது வரைக்கும் அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையிலே வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். ஆக ஆண்டவர் வந்து அவரோடு கூட பேசியிருக்கார், நேரடியாக பேசியிருக்கார் இவங்களோட.
ரெண்டு வார்த்தை சொன்னா, இவர் என் நேசகுமாரன், நான் பிரியமா இருக்கிறேன்.
ஆமா, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன்.
இதையும் நம்ம வந்து பெரிய இந்த பழைய ஏற்பாட்டுல ரெண்டு இடத்துல இருந்து இது வருகுதுன்னு சொன்னோம்.
ஆமா, ஏசாயால
ஒண்ணு வந்து ஞானஸ்தானத்துல இதே காரியம் வந்தது.
ம்.
இது வந்து ரெண்டு பழைய ஏற்பாடு ஏசாயானுடைய புத்தகத்துல இருந்து வந்தது, பாடுபடுகிற தாசனுடையது.
பாடுபடுகிற தாசனாகவும்
அதுக்கு அடுத்ததாக சங்கீத புத்தகம் ரெண்டாவது அதிகாரத்துல இருந்து வருது.
சங்கீத புத்தகத்துல ரெண்டாவது அதிகாரம்.
ரெண்டாவது அதிகாரத்துல உள்ளது அது வந்து ராஜாவை குறித்து வருகிறது. பாடுபடுகிற தாசன் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் வந்து ஏசாயாவில் ஒரு தாசனை குறித்து சொல்கிறது. ஆக ஆளக்கூடிய மேசியாவும் பாடுபடக்கூடிய தாசனுமாக இயேசு கிறிஸ்து வருகிறார்.
ஆமென்.
ரெண்டு சேனல் ரெண்டும் ஒன்னாகுது. இதுதான் இன்னும் யூதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்னும் அவர் மேசியா ஆளுகிறவராக வருவார்னு சொல்லி இன்னும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அவர் பாடுபடுகிறவராக வந்தார்னு சொல்லி அவர் பார்க்கல. அந்த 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 சைடே விட்டுட்டாங்க. இப்ப என்ன நடக்குது? ஒரு சத்தத்தை கேட்டோம், இந்த சத்தம் போதுமானதா அப்படின்னு சொல்லி பேதுருவிட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பகுதியில என்ன என்ன சொல்றாரு? பத்தொன்பதாவது வசன வசனத்துடைய முன்பகுதியை வாசிங்க.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
ஏன் அப்படி சொல்றாரு? அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் உண்டு. முன்னாடி வந்து கடைசி நாள் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது என்னுடைய பர்சனல் லைஃப்ல என்ன நடக்க போகுது அதையும் நான் உங்களுக்கு சொல்றேங்கிறாரு. மூணாவது நாங்கள் என்னத்தை நேரடியாக கண்கூடாக பார்த்தோம்னு சொல்றாரு. இவ்வளதையும் சொல்லிட்டு கண்கூடாக பார்த்தோம், காது குளிர கேட்டோம், அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு காரியத்துக்கு மேலே போறாரு. என்ன சொல்ல வர்றாருங்க? இந்த மூன்று வசனங்களிலே அவர் சொல்ல வருவது என்ன? பேதுருவானவர் எதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்?